நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற சமன்பாடு என்னன்னா 14x கூட்டல் 4 அதன் கீழே கழித்தல் 3x கழித்தல் 2 சமம் 8 அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சமன்பாட்டை நாம கொஞ்சம் கவனிச்சு பார்த்தா இது ஒரு நேரிணை சமன்பாடு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அப்படின்னா இதோட தீர்வு என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? சரி, இந்த சமன்பாட்டை தீர்க்கறதுக்கு நாம இந்த சமன்பாட்டோட ரெண்டு பக்கமும் கழித்தல் 3x கழித்தல் 2ஆல பெருக்க போறோம். அதாவது இடது புறத்துல தொகுதியில உள்ள கழித்தல் 3x கழித்தல் 2ம் பகுதியில இருக்கிற கழித்தல் 3x கழித்தல் 2ம் ஒண்ணுக்கொன்னு அடிபட்டு போயிடும். அதைத்தானே நாம செய்ய விரும்பணும். சரி, இப்போ மீதி என்ன இருக்கும்? 14x கூட்டல் 4 சமம் 8 அடைப்புக்குறிக்குள்ள கழித்தல் 3x கழித்தல் 2 இருக்கும். இப்போ இந்த 8 கழித்தல் 3x கழித்தல் 2ஓட நாம பெருக்கணும். நமக்கு இது ஏற்கனவே தெரிஞ்ச ஒண்ணுதான். சரி, அதை நாம இப்ப செய்யலாமா? 8 பெருக்கல் கழித்தல் 3x அப்படின்னா கழித்தல் 24x அப்படின்னு வரும். மேலும் 8 பெருக்கல் கழித்தல் 2 அப்படிங்கிறது கழித்தல் 16 அப்படின்னு வரும். இந்த சமன்பாட்டை மேலும் எளிமையாக்க ரெண்டு பக்கமும் 24x ஆல கூட்டலாமா? சரி, 14x கூட்டல் 4 சமம் கழித்தல் 24x கழித்தல் 16. இதுக்கு கீழே கூட்டல் 24x கூட்டல் 24x அப்படின்னு ரெண்டு பக்கமும் 24x கூட்டுறோம். இப்போ 14x கூட்டல் 24x ரெண்டும் சேர்ந்தா 38x கூட்டல் 4 அப்படின்னும் கழித்தல் 24xும் கூட்டல் 24xும் அடிபட்டு போயிடும். கழித்தல் 16 இதுதான் நமக்கு மீதியா கிடைக்கும். இந்த சமன்பாட்டையும் நாம இன்னும் எளிமையாக்க ரெண்டு பக்கமும் 4ஆல கழிக்கலாம். அதாவது 38x கூட்டல் 4 கழித்தல் 4 சமம் கழித்தல் 16 கழித்தல் 4. 38x பக்கத்துல இருக்கக்கூடிய கூட்டல் 4ம் கழித்தல் 4ம் வழக்கம் போல அடிபட்டு போயிடும். அப்போ நமக்கு மீதமா இருக்கிறது 38x சமம் கழித்தல் 20. இப்போ நாம ரெண்டு பக்கமும் 38ஆல வகுக்க போறோம். அப்போ 38x இன் கீழ் 38 சமம் கழித்தல் 20 கீழ் 38. பகுதியில இருக்கிற 38ம் தொகுதியில இருக்கிற 38ம் அடிபட்டு போக x சமம் கழித்தல் 20 கீழ் 38ன்னு நமக்கு கிடைக்கும். இந்த 20ஐயும் 38ஐயும் நம்மால ரெண்டாம் வாய்ப்பாடோட உதவியோட அடிச்சு சுருக்கி காட்ட முடியும். அப்படின்னா கழித்தல் 20 அப்படிங்கிறது கழித்தல் 10ஆவும் 38 அப்படிங்கிறது 19ஆவும் மாறிடும். அப்போ எக்ஸ் சமம் கழித்தல் 10 கீழ் 19. இப்போ நாம எக்ஸோட விடையை கண்டுபிடிச்சிட்டோம். நீங்க இதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க இந்த எக்ஸோட விடைய சமன்பாட்டோட எக்ஸோட பொருத்தி பார்த்து விட சரிதானா அப்படின்னு ஒரு தடவை உறுதிப்படுத்தி பார்க்கணும்.